அந்தியூரில் தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு அனைத்து கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்தி மௌன ஊர்வலம் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பத்திரகாளியம்மன் கோவில் முன்பு திரைப்பட நடிகரும் தேமுதிக நிறுவன தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் மறைவையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு அனைத்து கட்சி சார்பில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தி மௌன ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக பத்திரகாளியம்மன் கோவில் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கேப்டன் விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு அந்தியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் AG Venkatachalam மற்றும் நகர செயலாளர் காளிதாஸ், பேரூராட்சி மன்ற தலைவி திருமதி பாண்டியம்மாள், துணைத் தலைவர் பழனிசாமி மற்றும் தேமுதிக மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியம், ஒன்றிய செயலாளர் சுதாகர், அன்பரசு, முனாப், கொடிமோகன், துளசிமணி, சிவக்குமார், அதிமுகவை சேர்ந்த மோகன்குமார், ராஜா, சம்பத், ஒன்றிய செயலாளர்கள் தேவராஜ், நாராயணன், குருராஜ், விஸ்வநாதன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் செங்கோட்டையன், மாநில செயற்குழு உறுப்பினர் SCR Gopal, Bharatiya Janata கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் தெய்வ சிகாமணி ஆகியோர் கேப்டனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் தேமுதிக, திமுக, அதிமுக, பாமக, பாரதிய ஜனதா கட்சி மற்றும் அனைத்து கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்தோர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மௌன ஊர்வலமானது அந்தியூர் பஸ் நிலையம், சக்தி ரோடு, சிங்கார வீதி, அரசு மருத்துவமனை பிரிவு, பர்கூர் ரோடு வழியாக வந்து பத்திரகாளியம்மன் கோவில் முன்பு நிறைவடைந்தது.